வணக்கம், Sri Amman Real Estate. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இடம் வந்து ஒரு 211 ஏக்கரு. இதில் வந்து 1 ஏக்கரு, 2 ஏக்கர், 3 ஏக்கரு, 50 ஏக்கர், 100 ஏக்கர் எப்படினாலும் வாங்கிக்கலாம். உங்கள் தேவைக்கு ஏற்ப 1 ஏக்கர் முதல் எவ்வளோ இடம்னாலும் வாங்கிக்கலாம். ஒரு சூப்பரான விவசாய நிலம் 211 ஏக்கர் மொத்தமாக இருக்குது. நல்லா தார் ரோட்டு மேலே இருக்குது. இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில். சங்கரன்கோவிலிருந்து கரெக்டாக 3 கிலோமீட்டரில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய தார் ரோடு பார்த்தீங்கன்னா பஸ் ரூட்டு. இது பஸ் ரூட்டில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. நல்ல ரோடு பேஸில் இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சென்டரில் உங்களுக்கு 31 அடி தார் ரோடு போட்டு கொடுத்துருவாங்க. நீங்கள் தார் ரோட்டு மேலேயே இடம் வாங்கிக்கலாம். 1 ஏக்கர் வேணுனாலும் சரி, 5 ஏக்கர் வாங்கினாலும் சரி, 10 ஏக்கர் வேணுனாலும் சரி வாங்கிக்கலாம். உங்கள் தேவைக்கு ஏற்ப இடம் வாங்க முடியும். சங்கரன்கோவிலேருந்து கரெக்டாக 3 கிலோமீட்டரில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இந்த 211 ஏக்கர் பார்த்தீங்கன்னா சங்கரன்கோவில் டு திருநெல்வேலி மெயின் ரோடு வரைக்குமே இது டச் ஆகும். உங்களுக்கு எந்த இடத்துல வேணாலும் வாங்கிக்கலாம். 1 ஏக்கரு, 5 ஏக்கர், 10 ஏக்கர் எப்படினாலும் வாங்கிக்கலாம். நீங்கள் இடம் கம்மியாக எடுத்தீங்கன்னா ஒரு ஏக்கரோட விலை பார்த்தீங்கன்னா 25 லட்சம் கேட்குறாங்க. ஒரு சின்ன நெகோசியபிள் பண்ணிக்கலாம். மொத்தமாக எடுத்தீங்கன்னா ரேட்டு கம்மியாகும். சுற்றிலுமே பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு இந்த மாதிரி தோட்டங்கள் இருக்குது. தண்ணி நல்லா செழிப்பாக இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஏரியா. சுத்தமான செம்மண் பூமி. என்ன விவசாயம்னாலும் பண்ணிக்கலாம். விவசாயம் பண்ணுறதுக்கு ஒரு அருமையான இடம். நல்ல பஸ் ரூட்லேயே அமைஞ்சிருக்கு. 31 அடி தார் ரோடு போட்டு உங்களுக்கு கொடுத்துருவாங்க. பண்ணைகள் அமைக்கிறதுக்கு ஒரு சூப்பரான இடம். ஒரு மாட்டு பண்ணை, கோழி பண்ணை, அந்த மாதிரி பண்ணைகள் போடுறதுக்கு ஒரு சூப்பரான இடம். நல்ல தண்ணி செழிப்புள்ள இடம். சுற்றிலுமே உங்களுக்கு விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணிட்டு நேரில் வாங்க. டைரெக்டாக ஓனர்கிட்ட உட்கார வச்சு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி தரோம். நன்றி, வணக்கம்.